அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நம்மளுடைய போயர் சமுதாயத்தில் இத்தனை ஆண்டு காலங்களாக சுதந்திரம் கிடைத்த நாட்கள் முதல் நம் சமுதாயத்திற்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் ஒரு அரசினுடைய சலுகைகள் பெற முடியாமல் சூழ்நிலை. ஏன் அரசியல் அதிகாரத்திலும் இடம் பிடிக்க முடியவில்லை. மற்ற ஆண்ட கட்சிகளுக்கும் ஆள்கின்ற கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் நாம் அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருந்து அவர்களுடைய வெற்றிக்காக உழைக்கும் சமுதாயமாக மாறியிருக்கின்றோம். இந்த நிலையை மாற்றி எடுக்கத்தான் மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் அவ்வப்போது மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்கள் பெரும்பாலும் தங்கள் வேலைக்காக வெளி மாவட்டங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு சென்று விடுகிறார்கள். அவ்வப்போது இந்த மக்கள் இங்கே தன்னுடைய வயிற்று பிழைப்பிற்காக வெளி மாநிலங்களுக்கும் வெளி மாவட்டங்களுக்கும் சென்று விடுகிறார்கள். இவர்கள் இன்னும் அவல நிலையிலேயே இருக்கிறார்கள். இவர்களுக்கு தேர்தல் நேரத்திலே இவர்களுக்கு தேவையானது கொடுத்தால் இவர்களுடைய வாக்கு பெற்று விடலாம். ஆனால் இன்று தன்னுடைய சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்காக போராடக்கூடிய மற்ற சமுதாய கட்சிகள் வலுவாக அந்த சமுதாயத்தின் உரிமைகளுக்காக போராடிய நிலையால் அந்த சமுதாயங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மைனாரிட்டி சமுதாயத்திற்கு கூட ஒரு அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அரசியல் அதிகாரம் பெற்றால் மட்டுமே கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் அந்த சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர முடியும் என்ற நிலை இன்று உருவாகியுள்ளது. காரணம், சட்டசபையிலே அந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு பற்றியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து இந்த சமுதாயம் எவ்வளவு இருக்கிறது என்பதை பற்றியும் பேசுவதற்கு வாய்ப்பு அரசியல் அதிகாரம் இருந்தால் மட்டுமே. இன்னும் சொல்ல போனால் ஒரு மாநகராட்சியில் மாநகரில் ஒரு நம் மாநகராட்சியில் கூட நம்மளுடைய ஒரு பிரதிநிதித்துவம் பெற முடியவில்லை. ஏன்னா அந்த கட்சிகளில் இருந்தும் பெற முடியாமல் இன்று நம் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். சில பகுதியில் ஏதோ ஒருவர் இருவர் இருந்தாலும் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான குரல் கொடுப்பதும் கிடையாது. காரணம், அவர்களுக்கு அங்கு மாற்று சமுதாயத்தினுடைய வாக்கு பெற்று வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தினுடைய பெயர் சொன்னால் அவருடைய வாக்கு கிடைக்காது. இது மைனாரிட்டி சமுதாயம், இந்த சமுதாயத்திற்கு எப்படி சீட்டு கொடுத்தீங்க, தொகுதி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்பார்கள் என்பதற்காக அவர்களும் சொல்வது கிடையாது. ஆனால் இன்று கூட்டணி என்று வந்துவிட்டால் நம் கூட்டணியிலே இந்த சமுதாயத்திற்கு, இந்த சமுதாயத்தினுடைய இயக்கத்திற்கு நாம் தொகுதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். நம்மளுடைய கட்சியினுடைய தோழர்கள், தொண்டர்கள் அத்தனை பேர் நிர்வாகிகளும், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகளும் பணிகளை செய்ய வேண்டும் என்பதை தலைமை கட்டளையிடும்போது அவர்களும் நமக்காக பணி செய்ய வருவார்கள். அப்பொழுதுதான் நாம் அரசியல் அதிகாரம் பெற முடியும். ஆனால் அந்த நிலை மாற வேண்டும். இந்த 2024ஆம் ஆண்டில் அந்த நிலை மாற வேண்டும். இந்த தை முதல் நம்மளுடைய சபதத்தை ஏற்று தமிழகத்திலே மற்றவர்களுக்காக வாழ்ந்தது போதும், இனியும் நாம் அவர்களுக்காக வாழ்ந்து என்ன கண்டோம், நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தை நாம் நினைத்து பார்த்து நமக்காக நாம் வாழ்வோம். நம்மளுடைய சமுதாயத்தில் நடந்து வருகின்ற அத்தனை அவல நிலைகளையும் போக்கி இனியாவது நம் சமுதாயத்திற்கு ஒரு ஒளிமயமான சமுதாயமாக உருவாக்குவோம். அதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்ட இயக்கமாக மக்கள் ராஜ்யம் கட்சியும் இந்தியா முழுவதும் பதிவு செய்யப்பட்ட ஒரு சமுதாய இயக்கமாக வீரபோயர் இளைஞர் பேரவையும் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இன்று சிலர் வாட்ஸ்அப் தளங்களிலே இயக்கங்களினுடைய பெயரை வைத்து கொண்டு ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொண்டு இன்று இந்த சமுதாயத்தை முன்னுக்கு வராமல் செய்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்று அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளினுடைய கைக்கூலிகளாக இருப்பார்கள் என்றுதான் நான் சொல்ல முடியும். காரணம், அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கவில்லை. ஆனால் எந்த இயக்கத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் நம் சங்கத்தில் இருக்கலாம் என்று சேர்த்து கொண்டு அவர்கள் நாளடைவில் அந்த சங்கத்திற்காகவும் அந்த கட்சிக்காகவும் அந்த தேர்தல் நேரத்திலே எதிராக குரல் கொடுக்காமல் அந்த சமுதாய, அதாவது ஆளப்போகின்ற கட்சிகளுக்கும் வெற்றி பெற வாய்ப்புகள் உள்ள கட்சிகளுக்கும் கோரிக்கைகள் வைக்காமல் விரும்பின அந்த கட்சிகளுக்காக வாக்குகளை பெற்றுத் தருவதற்காக சிலர் இயக்கங்களை நடத்தி வருகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக, இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட இயக்கமாக மக்கள் ராஜ்யம் கட்சியும் வீரபோயர் இளைஞர் பேரவையும் திகழ்ந்து வருகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் என் இனமான சொந்தங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு மற்றும் தை திருநாள், தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.